Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு தான் செய்ய போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரளா ஸ்டைலில் ஒரு பருப்பு வச்சுட்டு ஒரு கறி தான் செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சவுச்சவ், பூசணிக்காய், வெண்பூசணி, புடலங்காய், பப்பாளிக்காய் இது மாதிரி ஏது வச்சு வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதோட தண்டு வச்சு தான் செய்ய போகிறேன். நம்ம தோட்டத்தில் ஒரு தடவை அதை நட்டு விட்டுட்டோன்னா நினச்ச நேரத்துலலாம் இது வந்து குழம்பு வச்சுக்க முடியும். ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சேம்பு தண்டு பருப்பு கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 கைப்பிடிக்கிட்ட துவரம் பருப்பு, சாம்பார் பருப்பு எடுத்து நல்லா கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 2 இல்லைன்னா 3 விசில்கிட்ட வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாம். அப்புறம் சேம்போட தண்டு இதை தான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதோட புளிங்கறி வச்சுருக்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை கட் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுக்க போகிறோம். ஏற்கனவே நான் புளிங்கறி வைக்கிறது, அதே மாதிரி இது பொரியல் பண்ணுற வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே காட்டியிருக்கேன். இருந்தாலும் இந்த பதிவு முதல் முறையாக பார்க்குறவங்களுக்காக நான் வந்து அதுவும் நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கன்னு கொஞ்சம் காட்டுறேன். மற்றபடி தெளிவாக வேணும்னா மற்ற வீடியோவை பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப சத்து நிறைஞ்சது. இது கிடைச்சா விட்டுறாதீங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. அப்புறம் நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. சேனைக்கிழங்கும் சட்டிக்கிழங்கும் அப்படின்னு சொல்கிறது ஒன்று தாங்க. அதே மாதிரி இந்த சேப்பங்கிழங்கும் கருணைக்கிழங்கும் சொல்கிறது வேறு வேறு. சேனைக்கிழங்கு வேறு, கருணைக்கிழங்கு வேறு. அதோட இலைகளுக்கும் வித்தியாசப்படும். அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நல்லா கழுகுனதுக்கப்புறம் தோல் சீவி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுக வேண்டாம். தேங்காய் எண்ணெய் கையில் தடவிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புளிங்கறிக்கு எடுத்த வீடியோ இதில் நான் சேர்த்துருக்கேன். இது பெருசு பெருசாக கட் பண்ணுறேன் இல்லையா, இந்த அளவு வேண்டாம், கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வைக்கிற பருப்பு கறிக்கு இந்த அளவு கட் பண்ணால் போதும். அதை ஒரு மண்சட்டியில் சேர்த்துருக்கேன். பருப்பு அங்கிட்டு நல்லா வெந்துருச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு பருப்பு வெந்தால் போதும். அதுவும் இந்த சேப்பங்கிழங்கோட தண்டு இருக்குது பார்த்திங்களா, அதுவும் சேர்ந்து வேகணும். அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. வைக்கும்போது பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்போ மிளகாத்தூளோட அளவை பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிக்கணும். நான் அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இவ்வளோ மட்டும் தான் சேர்த்துருக்கேன். காரம் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பசங்களுக்கெல்லாம் அவ்வளோது போதும் அப்படிங்கிறனால. ஒரு தக்காளியும் நறுக்கி சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி வேக வைங்க. இது வேகிறதுக்குள்ளேயும் அரைக்க வேண்டிய பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அதாவது ரசத்துக்கு போடுவோம் இல்லையா அந்த ஜீரகம் சேர்த்துருக்கேன்.
ஒரு 5-6 சின்ன வெங்காயம், அதுதான் நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா மட்டும் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சேம்புல கறி செய்யும்போது நமக்கு கட் பண்ணும்போதே தெரியும் அரிக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெய் கையில் தடவிக்க சொன்னேன். அந்த மாதிரி அரிப்பு இருக்கும்போது நீங்கள் இந்த சமயத்தில் கொஞ்சம் புளி சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்ச கலவையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வந்தோடனே லேசாக கொஞ்சம் கருவேப்பிலை மேலாப்பில் தூவி விட்டுட்டு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க மட்டும் வேறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். அதில் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம் தான் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுதான். அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுங்க. வேணும்னா மட்டும் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயம் சேர்க்கலை. இதை வந்து இந்த தாளிப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புல சேர்த்துருங்க. அவ்வளோதான், கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். விட்டுன உடனே மூடி வச்சுட்டு நம்ம பரிமாறும்போது நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வீடியோக்காக இப்போ கிளறி விட்டுருக்கேன். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது நீங்கள் கட் பண்ணும்போது கையில் வந்து அரிக்கும் இல்லையா, அப்போ தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. கையில் அரிச்சா மட்டும் நம்ம வேக வைக்கிறோம் இல்லையா அந்த சேம்பை சேர்த்து, அப்போ கொஞ்சம் புளி சேர்த்து வேக வச்சா போதும். இல்லைன்னா புளி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேருக்கு இந்த சேப்பங்கிழங்கோட தண்டில் சமைக்கலாமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. தாராளமாக சமைக்கலாம். கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷல். இதுக்கு ரொம்ப டிமாண்டுன்னு கூட சொல்லலாம். எல்லா சீசன்லேயுமே இது சாப்பிடலாம். இப்போ சேம்பு பருப்பு கறி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.